வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னா, ஒரு ரொம்ப நாள் ஒரு வேண்டுதல் இருக்குது. பிரித்தியங்கரா தேவி கோயில் சோழிங்கநல்லூர் இருக்குது. அங்கே தான் கிளம்பியாச்சு. மேரிக் ஹாய் கத்த மேரிக் ஹாய் கர் ஹாய் கர். ஸோ மீராமாய் பின்னாடி வந்துட்டாங்க. ஆக்சுவலாக இந்த கோயில் வந்ததுக்கு காரணம் மீராமாய் தான். ரொம்ப நாளாக அந்த கோயில் வரணும் வரணும் சொல்லியிருந்தேன். ஒரு வேண்டுதல் இருக்குல்ல, மடிமஞ்சள், அதுக்கு தான்.
ஆமா.
சரி, அந்த கோயில் கிளம்பியாச்சு, கோயிலுக்கு போகலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் கோயில். வெள்ளிக்கிழமை, இந்த வியாழக்கிழமை. ஹாய் பா, ஹாய் கர் மேரிக் மேரிக் அடிக்க அடி hi fi hi fi hi fi கேரி தோசாங்க
வெக்கம் வெக்கம் வந்துருச்சு அவனுக்கு.
ஆமாம் லாக்கத்தக்கார். ம் இதே வெள்ளிக்கிழமை வந்து இங்கே பயங்கர கூட்டமாக இருந்திருக்கும். பிரித்தியங்கரா தேவி கோவில் சோழிங்கநல்லூர் இங்கே தான் இருக்குது. கோயிலில் வந்து பிரார்த்தனைக்கு ஒரு மடி மஞ்சள் பை வாங்கி செலுத்தி அந்த வேண்டுதல் நிறைவேறதும் ஸ்ரீ மந்திரவராகி தேவி ம ஐந்து மடி மஞ்சள் பை வாங்கி நன்றியுடன் சமர்ப்பணம் செய்து அம்பாள் ஆசை. ஏற்கனவே ஒன்று வாங்கி சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நிறைவேறிச்சு. இப்போ எத்தனை? அஞ்சா? அஞ்சு மடி மஞ்சள் வாங்கணும். கொடுத்துருங்க. எவ்வளோ அஞ்சு மடி மஞ்சள்? இரநூத்தி ஐம்பது ரூபா. அம்மா நீ வாங்கிக்கோ, அவங்கள ஒரு கொடுத்துருங்க. ஸோ இவங்களோட வேண்டுதல் முன் நான் நிறைவேறிடுச்சு. கொலு வச்சுருக்காங்க. கோயிலில் கொலு வச்சுருக்காங்க. அந்த நவராத்திரிக்கு இந்த கொலு.
யா ஷூர். நான் ஆக்சுவலி இப்போ வெளியே இருக்கேன். நான் வந்து
அம்மா போது ஆமாம் கமலா, இன்னைக்கு கோயிலில் ஃப்ரீயாக இருந்தால் நல்லா சாமியை பார்த்தோம். ஏய் குட்டிக்கணும். ஆ ஆ ஆ
ஆ கண்ணுமா மம் செகண்டுமா மம் மிஸ் பண்ணுவாங்க. ஆய் மம் கேட்டேன்.
இங்கே வந்து பிரித்தியங்கா தேவி கோயிலில் வந்து கோலம் அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. சாமி நல்லா இருக்கீங்களா? இந்த கொலு வச்சுருக்கீங்களா, இது எத்தனை நாளைக்கு இருக்கணும்?
ஒன்பது நாள்.
ஒம்பது வச்சு எத்தனை நாள் ஆகுது?
வச்சு மூணு நாள்.
இன்னும் ஒரு ஆறு நாளைக்கு இந்த கோலம் இருக்கலாம் இல்லையா? ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இது மாதிரி வீட்டிலேயும் சில பேர் வைப்பாங்க, பட் கோயிலில் வச்சா பார்க்க ரொம்ப நல்லா இருக்குல்ல விசேஷமாக. ரைட், ஓகே, ரொம்ப ரொம்ப thanks.
எப்படி மீராமாய் குள்ளலாம் ஆ நல்லா இருக்குல்ல பார்க்குறது?
சூப்பராக இருக்கு ஆக்சுவலி, கிராண்டாக இருக்கு. ஆமாம், லைக் ஓ அங்கே பார்த்தீங்கன்னா ஒன்னொருத்துக்கும் ஒரு ஒரு ரீசன் போட்டிருக்காங்க. அங்கே அந்த இதில் போட்டிருக்காங்க, அந்த என்ன இது அவங்க வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஓ அங்கே போட்டுரு.
நல்லா இருக்கு பார்க்க.
Okay okay. So இந்த கோயிலில் ஒரு அருமையான தரிசனம், சூப்பர் தரிசனம். கலசியம் அம்மா என் கூட வத்தகதிக்கிறாங்க. எங்கள் மாலை எங்க?
இதோ
ஓ இவருக்கு ஒரு மாலை, எங்கள் ஒய்ஃப் ஒரு மாலை. நீங்கள் இன்றைக்கி வந்து கோயில் ஏற்றி எடுத்து மாலை எடுத்து கீழே போடுறாங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் இந்த கோயிலுக்கு வாங்க. நீங்களும் ஒரு சக்தி வாய்ந்த கோயில். நீ உள்ளே இருந்தால் தானே தெரியும் அந்த பக்கம் என்ன. ஓகே, thank you. ஒரு சின்ன விழாக்கு தான். இந்த கோயில் உள்ளே எடுக்கக்கூடாதுன்னாங்க, அதுக்கோசம் எடுக்கல. சும்மா ஜஸ்ட்டு கொஞ்சம் காமிச்சிருக்கேன், குளம்லாம் காமிச்சிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். Thank you. Okay, கோயில் போயிட்டு வந்துட்டோம். மணி ஒன்று கிட்ட ஆயிடுச்சு. கப கபன்னு பசி. என்ன சாப்பிடணும்னு பார்த்தா அந்த ஈசிஆர் ஈசிஆருக்கே ஓம ரூட் இல்லை, ஈசிஆர் ரூட். இங்கே விஜிபி ரூட் இருக்கு இல்லையா, அங்கேயே ஒரு ஹோட்டல் இருக்குது. ஹோட்டல் பேர் என்னது?
Amaravathi Karaikudi Chettinad restaurant தான்.
Amaravathi hotel. செட்டிநாடா சிக்கன் மட்டன் இருக்கும்.
ஆந்திரா ஃபுட்டு. இல்லை இல்லை இல்லை, வெஜ் தான் இருக்கு.
ஆந்திரா வெஜிட் வெஜிடேரியன் பொட்டாசி மாதன்றது தானே, அது வேறு. இதோ இது வேறு, இது அமராவதி ஹோட்டலில் வந்தாச்சு. ஹோட்டல் அமராவதி வெஜிடேரியன் இருக்குது, நான் வெஜிடேரியன். நம்ம veg veg okay okay okay. Hotel Amaravathi வந்திருக்கோம். எப்படின்னு ஃபுட்டு பார்க்கலாம். மெனு கார்டு காமிமா. No Maverick bus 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 Jaisa car car. நெய் வந்து ஆ சரி, நெய் வந்து தனியாக கொடுத்துட்டாங்க. இது வந்து ஊறுகாய், கோங்கரா. கோங்கரானா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இது பூண்டு பொடி, இது பருப்புப்பொடி. மாய் பூண்டு பொடி பருப்பு பொடி உன் ஐட்டம்லாம் இங்கே இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கிற ஐட்டமெல்லாம் இங்கே அதே தான் இருக்குது. மேரி அப்பளம் கல்ல உங்கள் சார் அப்பளம். இங்கே கொஞ்சம் மீல்ஸ், ஒரு மீல்ஸ் வந்து இங்கே வைக்க இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி எழுபத்தஞ்சி ஒரு மீல்ஸ்.
ஸ்பெஷல்
ஒரு ஸ்பெஷல் மீல்ஸ் வந்து டூ செவன்ட்டி ஃபைவ். நான் ஒரு மீல்ஸு, ஒய்ஃப் ஒரு மீல்ஸு. எங்கள் மாமியார் வந்து வெஜ்ஜு பிரியாணி கேட்டாங்க. மருமக வந்து டயட்டில் இருக்கிறதால அவங்க வாயிலேயே கேளுங்க. நீ என்ன சொல்லியிருக்கிற?
பரோட்டா.
டயட்டில் இருக்காங்களா பரோட்டா.
நான் டயட் சொல்லவே இல்லையே.
நேற்று நைட்டு நான் ஏழு மணிக்கு சாப்பிட்டேன். இப்போ மணி என்ன ஆகுதுன்னா ஒன்று ஆகுது.
ஆமா,
ஸோ ஒரு ஃபோர்டீன் ஹவர்ஸ் கழிச்சு தான் சாப்பிட்றேன் நான். நீங்களாம் சாப்பிட்டீங்களாம்மா?
ஓ, மீல்ஸ் வந்துடுச்சு, சாப்பிட போகிறோம். ரசம், கீரை, தயிர், இது ரசமா, இது வந்து கோவக்காய் பொரியல், கேசரி, இது என்ன சார்?
அது மசாலா சார்.
மசாலா. ஆ கட்டு ஆ சாப்பாடு போடுமா.
பிரிஞ்சாணி மசாலா சார்.
பிரிஞ்சி, ஓ right okay, brinjal masala, right okay. சாப்பாடு நல்லா சுட சுட போடுறாங்க. ம் தேங்க்யூம்மா. சாப்பிட்டீங்களா? நல்லா சாப்பிடணும். Thank you. சாப்பாடு நல்லா சூடாக இருக்குது. சாப்பிட்டு எப்படின்னு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? Thank you. வாங்க சாப்பிட்லாம். மை போன அவ்வளோதான். மீரா மாய் உனி.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you. சாப்பிட்டாச்சு, எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு சாப்பாடு?
சூப்பரா இருந்ததுங்க.
ஆ முக்கியமாக இந்த சாம்பார், ரசம், வத்த குழம்பு மூணு எது பிடிச்சிருந்தீங்க?
எல்லாமே நல்லா இருந்தது. மூணுமே சூப்பரா இருந்தது.
எது நல்லா இருக்கு?
சாம்பார் நல்லா இருந்தது.
எனக்கு வத்த குழம்பு தான் பிடிச்சிருந்துச்சு. ஆமாம் தங்கச்சி, வத்த குழம்பு ரெண்டு வாட்டி கேட்டேன்ல, வத்த குழம்பு நல்லா இருந்துச்சு. நீங்கள் சாப்பிட லேட் ஆகுமா? சாப்பிட்றீங்களா?
நாங்க சாப்
சாப்பிடு. சாப்பிட்றது என்ன பண்ணுறான்ட்டு இவனை. சாப்பிடு சுஷ்மா, சாப்பிடு. லெமன் சால்ட் சங்க, ரெண்டு லெமன் சால்ட். அப்பா சரியான வெயில் இன்னைக்கு. பேக் எடுத்துனாங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில் இருக்கிறவங்க மிஸ் பண்ணாமல் அந்த கோயிலுக்கு போங்க. இந்த கோயிலில் என்ன என்ன நான் ஒரு ஆச்சரியம்னா, இன்னொரு க்ளோஸ் பண்ணுறேங்க. என்ன ஆச்சரியம்னா, சாமியை பார்த்து நாங்கள் வெளியே வந்துட்டோம். சாமியை பார்த்து வெளியே வந்தப்புறம் ஒரு ஐயர் கூப்பிட்டாங்களே, இந்த மாதிரி உள்ளே வாங்கன்ட்டு. மறுபடியும் சாமி பார்க்கறது உள்ள பிரச்சனை தேவி, என்னடா மறுபடியும் உள்ளே கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போனோம் நாங்கள். போனப்புறம் மேடம் வந்துன்னு இருக்காங்கன்னு சொன்னாங்க. யாருங்க மேடம்னு கேட்டது, இந்த கோயில் நிறுவனர் இந்த மாதிரி மேடம்னு சொன்னாங்க. ஹெட்டு, கோயிலோட ஹெட்டு. ஆமே, இதோ இந்த கோயில் பார்த்தோம்ல, திடீர்னுட்டு நம்ம பிரதர் ஒருத்தர் அங்கேருந்து அதை சொல்லு, சாமியை பார்த்துட்டு வந்தப்புறம் சாமியை பார்த்துட்டு வந்தப்புறம் மறுபடியும் சாமி மேடம் வராங்க, கொஞ்சம் வெயிட் பண்ண சொன்னாங்க.
ஆமாங்க.
யார் என்ன பார்க்கறதுக்கா?
ஆமாங்க.
ஆமாம் சரி சரி வெயிட் பண்ணோம். வந்தாங்க, உள்ள சாமி கிட்ட கூட்டு போனாங்க. ஸ்பெஷலாக ஏதோ பூஜை பண்ணாங்க. பூ தந்தாங்க, கற்பூரம் தந்தாங்க. இவங்க ஒரு மாலை, எனக்கு ஒரு மாலை, ப குழந்தைக்கு ஒரு மாலை, மீராமைக்கு ஒரு மாலை போட்டாங்க. அப்புறம் புடவை, ஜாக்கெட்டு, வளையல் எல்லாம் கொடுத்தாங்க. என்னடா இவ்வளோ பேர் வந்துருக்காங்க, நம்மள மட்டும் என்னடா ஸ்பெஷலாக கவனிக்கிறாங்களே.
ம்ஹ்ம்.
அந்த அம்மா அந்த அந்த கோயிலோட ஹெட்டு, அவரை பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம்.
ஆமா.
அப்புறம் காரில் வந்துட்டோம். ஒரு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்றப்போ ஒரு பிரதர் ஃபோன் பண்ணியிருந்தார் ஹைதராபாத்லேருந்து.
அவர் ஆக்சுவலா வந்து ம நாங்க கோயில்ல இருக்கிறப்பயே அவர் பண்ணியிருக்காரு போல இருக்கு காலு. நாங்க கோயில்ல இருந்ததால வ கால் எடுக்க முடியல. இப்ப கால் அட்டெண்ட் பண்ணவே இல்ல. ஸோ நாங்க வ சாப்பிட உட்கார்ந்த உடனே சரி கால் வந்துச்சு யார் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கால் பண்ணி பார்த்தா ஒ ஒரு ஒருத்தர் சப்ஸ்கிரைபர் அவர் வந்து ஃபாரின்ல இருக்காரு. ஆக்சுவலா அவர் வந்து ஒரு டாக்டர். எங்களோட வீடியோ எங்கள ஃபாலோ பண்றாரு போல இருக்கு. எங்களோட வீடியோஸ் ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்காரு. அவர் தான் வந்து க க கோயிலுக்கு அவங்களுக்கு கால் பண்ணி இது மாதிரி வந்து நாங்க வரோம்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணி இது மாதிரிலாம் நல்லா தரிசனம்லாம் இது பண்ணுங்க, பூஜை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
ரொம்ப ரொம்ப நன்றி brother, ரொம்ப thank you, thank you so much.
அதான் என்னடா ah thank you thank you so much. நினச்சப்ப அவ்வளோ கிட்ட இந்த மரும அழுதுட்டாங்க. கண்ணெல்லாம் கண்ணில் தண்ணியை வந்துச்சு அவங்களுக்கு.
ஆமாம்,
ஆக்சுவலாக கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு அவங்களுக்கு. அந்த அளவுக்கு சாமி கிட்ட போய் தரிசனம் பண்ணி புடவைலாம் தந்திருக்காங்க. அந்த புடவை காமிக்கிறேன் பாருங்க. இருக்கா கிட்டிக்கில் இருக்குல்ல?
இருக்குங்க, இருக்கு, எடுத்துகிட்டு வந்து.
சரி போகலாம். ஓகே, அந்த கோயில் போயிட்டு வந்தப்புறம் ஓ அந்த அம்மா நம்மளுக்கு பூஜைலாம் ஆசீர்வாதம் பண்ணி என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். கம்மி
வளையல், இது வந்து தாம்பூலம் கொடுத்துருக்காங்க, மஞ்சள் குங்குமம் எல்லாமே.
இது வந்து வளையல் அம்மன் கையில் இருந்துச்சு, ஒரு சாமி கிட்ட இருந்த ஒரு பழம்.
ஆமாம்,
இது பாருங்கள் என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள்.
மஞ்சள் குங்குமம்.
மஞ்சள் குங்குமம் வந்து எப்படி சாமி கிட்ட கொடுத்துருக்காங்கன்ட்டு. ஒரு ஜாக்கெட் பிட்டு.
ஆமாங்க. அப்புறம் சாரி இது வரேன்.
சாரி ஓப்பன் பண்ணு.
ஓப்பன் பண்ணிட்டாங்க பார்த்தியா?
ஆ இந்த சாரி ஆ இந்த சாரி கொடுத்துருக்காங்க. அம்மனுடைய சாரி நல்லா இருக்கு பாருங்க. இன்றைக்கி அம்மனுடைய சேரீ நம்மளுக்கு கிடைக்கணுன்ட்டு இருக்குது. அந்த நம்ம சப்ஸ்கிரைபர் அங்கேருந்து ஃபோன் பண்ணது ஹைதராபாத்லேருந்து.
ஆமாங்க,
என்ன சூப்பராக இருக்குது.
ஆமாங்க.
எனக்கு பிடிச்ச கலர், எங்கள் அம்மாவுக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். பரவாயில்ல, இன்னைக்கு கோயில் போயிட்டு வந்து அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக எங்களுக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you thank you so much. அதுவும் நீங்களும் அந்த சோழிங்கநல்லூர் கோயில் போயிட்டு வாங்க. பிரித்தியங்கரா தேவி கோயில் சென்னையில் இருக்கிறவங்க மறக்காமல் போயிட்டு வந்துடுங்க. மிகவும் சக்தியுள்ள கோயில். நன்றி. Thank you so much.
Thank you.